வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை திரு தி. Janagiraman ஐயா அவர்கள் எழுதிய சிலிர்ப்பு அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த கதை கல்லூரியின் பாடத்திட்டத்தின் கீழ் இருப்பதால் இது கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸுக்கு உட்பட்டது. நேரா கதைக்குள்ள போயிடலாம். சிலிர்ப்பு. திருச்சிராப்பள்ளியிலிருந்தே புறப்படுகிற வண்டி அது. மாயவரத்தோடு நின்றுவிடும். 10:30 மணிக்கு தொடங்கி 3 மணியோடு அதன் வாழ்வு முடிந்துவிடும். மதுரை, மானாமதுரை, ஈரோடு என்று எல்லா வண்டிகளையும் அனுப்பிவிட்டு திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் புயல் புகுந்து விளையாடின தோப்பை போல ஒரே வெளிச்சமாக ஹோவென்று வெறிச்சிட்டு கிடந்தது. வாழைத்தொலி, ஆரஞ்சு தொலி, எச்சில், பொட்டணம், தூங்கு மூஞ்சிகள் இவற்றை தவிர ஒன்றையும் காணவில்லை. வண்டி புறப்பட இன்னும் அரை மணிதான் இருக்கிறது. என்ஜின், கார்டு ஒன்றும் வரவில்லை. வண்டிக்கு வண்டி ஒரு பரட்டை, அழுக்கு இப்படி ஏதாவது தூங்கிக் கொண்டிருந்தது. பங்களூர் எக்ஸ்பிரஸில் இறங்கி வந்த குடும்பம் ஒன்று 2ஆம் வகுப்பில் சாமான்களை போட்டு காவல் வைத்து எங்கேயோ போய்விட்டது. எக்ஸ்பிரஸ் வண்டி சென்றால் என்ன கூட்டம், வரும்போது என்ன வரவேற்பு, என்ன உபசாரம், போகும்போது எவ்வளவு கோலாகலம். இது நாதி இல்லாமல் அழுது வழிந்தது. ஷட்டிலும் கேடுகட்ட ஷட்டில். ரயில் ஜாதியில் கூட ஏழை பணக்காரன் உண்டு போல் இருக்கிறது. நான் தனியாக கடைசி பெட்டிக்கு முன் பெட்டியில் உட்கார்ந்திருந்தேன். பக்கத்தில் என் பையன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். தலைமாட்டில் கையிலிருந்து நழுவிய ஆரஞ்சு உருண்டு கிடந்தது. அதை பார்க்கும்போது சிலிர்ப்பு வந்தது எனக்கு. பையனை பெங்களூரிலிருந்து அழைத்து வருகிறேன். மாமா சம்சாரம் ஊருக்கு வந்திருந்த போது அவனை அழைத்து போயிருந்தாள். நான் காரியமாக பெங்களூர் போனவன் அவனை அழைத்து கொண்டு வந்தேன். பெங்களூர் சிட்டி ஸ்டேஷனில் மாமா ரயிலேற்றி விட வந்திருந்தான். ரயில் புறப்பட 5 நிமிஷம் இருக்கும்போது ஆரஞ்சு பழக்காரனை பார்த்து, ஆரஞ்சுப்பா ஆரஞ்சுப்பா என்று பையன் முணங்கினான். மாமா காதில் விழாதது போல அந்தண்டை முகத்தை திருப்பி கொண்டு விட்டான். மாமாவின் சுபாவம் நன்றாக தெரியும் எனக்கு. பையனை சுடுகிறார் போல ஒரு பார்வை பார்த்தேன். அவன் வாய் மூடிக்கொண்டது. ஆனால் வண்டி புறப்பட்டதுதான் தாமதம். ஆரம்பித்து விட்டான். 6 வயசு குழந்தை, எத்தனை நேரம்தான் அடக்கி கொண்டிருப்பான். எப்பா எப்பா, ஏண்டா கண்ணு, பிச்சு மாமாவுக்கு வந்து வந்து 900 ரூபாய் சம்பளம், பணக்காரரு, இவ்வளவு பணக்காரரப்பா என்று கையை ஒரு கடவாதி அளவுக்கு அகற்றி மோவாயை நீட்டினான். குறை சொல்லுகிறார் போல. அதுக்கு என்ன இப்போ? வந்து செத்த முன்னாடி ஆரஞ்சு கேட்டேனா இல்லையோ, வாங்கி கொடுக்காம எங்கேயோ பார்த்துட்டு நின்னாப்பா. அவர் காதுல விழுந்திருக்காது, விழுந்திருந்தா வாங்கியிருப்பாரு. நான் இறைஞ்சுதான்ப்பா கேட்டேன்.
பின்ன ஏன் வாங்கி கொடுக்கல? கேள்வியை நானே திருப்பி கேட்டுவிட்டேன். பையன் திணறினான். வந்துப்பா, வந்து பிச்சி மாமாவை வந்து ஒரு 3 கால் சைக்கிள் வாங்கி தான்னேன். வந்து தரேன் தரேன்னு ஏமாத்திட்டாருப்பா. அவர் என்னத்துக்குடா வாங்கணும்? நான் வாங்கி தரேன். நீ எப்படி வாங்கி தருவியா? ஏன், உனக்கு 100 ரூபா தானே சம்பளம். உனக்கு யார் சொன்னா? வந்து பிச்சி மாமா தான் சொன்னான். உன்கிட்ட வந்து சொன்னாரா உங்க அப்பாவுக்கு 100 ரூபா தான் சம்பளம்னு? வந்து என்கிட்ட இல்லைப்பா, மாமி கிட்ட சொன்னான். நீ வந்து மெட்ராஸ்ல இருந்து லெட்டர் எழுதியிருந்த பாரு, பிள்ளையார் பூஜை அன்னைக்கு. அப்ப சொன்னா மாமி கிட்ட, வெறுமே வெறுமே நீ மெட்ராஸ் போறியான், உனக்கு அரஞ்சான் கொடி வாங்க முடியாதான். இது ஏதுடா ஆபத்து? சரி, நாழியாச்சி, நீ படுத்துக்கோ. எனக்கு மோட்டார் வாங்கி தரியாப்பா? தரேன். நெஜ மோட்டார் இல்லை, கீ கொடுக்கிற மோட்டார் இவ்வளோண்டு இருக்குமே அது. அதான் அதான் வாங்கி தரேன். எப்பா ஆரஞ்சுப்பா, நீ தூங்கு, திருச்சிராப்பள்ளி வந்த உடனே வாங்கி தந்துடுறேன். போப்பா. இப்ப எங்கடா வாங்குறது, ரயில் போயிட்டு இருக்கிற போது. அப்பன்னா ஒரு கதை சொல்லு. அப்படி கேளு, நல்ல கதையா சொல்றேன். ஒரே ஒரு ஊர்ல. பாதி கதையில் பையன் தூங்கிவிட்டான். குழந்தை நல்ல சமத்து சார், ஷ்ரூடா இருக்கான், ஆளை எப்படி ஸ்டடி பண்றான் என்று திடீரென்று எதிரே இருந்தவர் மதிப்புரை வழங்கினார். அதுதான் தலை பெருசா இருக்கு என்று பையனை பார்த்தேன். தலை சற்று பெரிதுதான் அவனுக்கு. எடுப்பான முகம், மூக்கு முடியுமான முகம், மொழுமொழுவென்று சரீரம், தளதளவென்று தளிரை போன்ற தோல், கன்னத்தில் தெரிந்தும் தெரியாமலும் இருந்த பூனை மயிர் ரயில் வெளிச்சத்தில் மின்னியது. தலைமயிர் வளையம் வளையமாக மண்டி அடர்ந்து பாதி நெற்றி வரை விழுந்திருந்தது. அழகில் சேர்க்க வேண்டிய குழந்தைதான். நாளை மத்தியானம் அம்மாவை பார்க்கதான் போகிறான். அதுவரையில் யாரோ அனாதையை பார்ப்பது போல் இருந்தது எனக்கு. தாய் பக்கத்தில் இல்லாவிட்டால் குழந்தைக்கு சோகை ஏது? குழந்தையை 2-3 முறை தடவி கொடுத்தேன். கபடம் இல்லாத இந்த குழந்தையை எப்படி ஏமாற்ற துணிந்தது பிச்சி மாமாவுக்கு? கிருபணன் கிருபணன் என்று வேலைக்கு போன நாள் முதல் வாங்கின பிரக்யாதி போதாதா? குழந்தையிடம் கூடவா வாங்க வேண்டும்? சரிதான், போனால் போகிறது என்று விட்டுவிடக்கூடிய வலுவும் எனக்கு இல்லை. குழந்தையின் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் துன்பம் கிளர்ந்தது. சிறிய அற்பமான நிகழ்ச்சி, ஆனால் எனக்கு தாங்கவில்லை. பிச்சு மாமா எத்தி எத்தி பிழைக்கிற வித்தைகள், பிறந்தது முதல் உள்ளும் புறமும் ஒன்றாமல் அவன் நடத்தி வருகிற வாழ்க்கை, பொண்டாட்டியிடம் கூட உண்மையில்லாமல் அவன் குடும்பம் நடத்துகிற வெற்றி எல்லாம் நினைவில் வந்து திரண்டு சுழல் வண்டுகளைப் போல சுற்றி சுற்றி வந்தன. ராத்திரி முழுவதும் அதே தியானம், தூக்கமே இல்லை.
திருச்சி வந்ததும் ஆரஞ்சு வாங்கினேன். எப்பா, இதை ஊருக்கு போய் திங்கிறேன்ப்பா, அம்மா உரிச்சு கொடுப்பா கையில, வாங்கி திங்கிறேன்ப்பா என்று கெஞ்சினான். ஆல்ரைட், அப்படியே செய்யு. வண்டி புறப்பட இன்னும் அரை மணி இருந்தது. தாகம் வரட்டிற்று. இறங்கி போய் தண்ணீர் குடித்துவிட்டு வெற்றிலை போட்டு கொண்டு வந்தேன். திரும்பி வரும்போது யாரோ ஒரு அம்மாள் என் பெட்டியில் ஏறிக்கொண்டிருந்தாள். கூட ஒரு பெண் எதிர்த்த பலகையிலேயே உட்கார்ந்து கொண்டார்கள். இதுதானே மாயவரம் போகிற வண்டி? இதேதான். எப்ப புறப்படும்? இன்னும் 25 நிமிஷம் இருக்கு. நீங்க எதிர்வரையில் போறேல்? நான் கும்பகோணம் போறேன். உங்க குழந்தையா? ஆமா. அசந்து தூங்குறானே. பெங்களூரிலிருந்து வரோம், அலுப்பு, தூங்குறான் என்றேன். நீயும் படுத்துக்கிறையா? இல்ல மாமி, தூக்கம் வரல என்றது அந்த பெண். கொஞ்சம் தூங்குடி குழந்தை, ராத்திரி முழுக்க போயாகணும், நாளைக்கு வேற நாளன்னைக்கு வேற போகணுமே. இல்ல மாமி, அப்புறம் தூங்குறேன். அம்மாளுக்கு 40 வயது இருக்கும். இரட்டை நாடி, ருமானி மாம்பழம் மாதிரி பளபளவென்று இருந்தாள். காதில் பழைய கட்டிங்கில் ஒரு பெரிய ப்ளூ ஜாகர் தோடு, மூக்கில் வைர பேசரி, கழுத்து நிறைய 7-8 வடம் சங்கிலி, கையிலும் அப்படியே. மாம்பழ நிற பட்டுப்புடவை, நெற்றியில் பளிரென்று ஒரு மஞ்சள் குங்கும வட்டம். பார்க்க பார்க்க கண்ணுக்கு நிறைவான தோற்றம். பக்கத்தில் ஒரு தோல் பெட்டி, ஒரு புது குமுட்டி அடுப்பு. அந்த பெண்ணுக்கு 8 அல்லது 9 வயது இருக்கும். மாநிறம், ஒட்டி உலர்ந்த தேகம், குச்சி குச்சியாக கையும் காலும், கண்ணை வெளிச்சம் போட்டு பார்க்க வேண்டியிருந்தது. எண்ணெய் வழிகிற முகம், தூங்கினார் போல ஒரு பார்வை, கையில் ஒரு கருப்பு ரப்பர் வலை, புதிதாக மொடமொடவென்று ஒரு சீட்டி பாவாடை, சிவப்பு பூ போட்ட வாயில் சட்டை, அதுவும் புதுசுதான். கழுத்தில் ஒரு பட்டையடித்த கருப்பு கண்ணாடி மணிமாலை, பக்கத்தில் ஒரு சீட்டி பாவாடை. கொசுவி முறுக்கி சுருட்டி கிடந்தது. அதிலேயே ஒரு கட்டையும் திணித்திருந்தது. அந்த அம்மாளுக்கும் பெண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? எப்படி கேட்பது? வண்டி புறப்படுகிற சமயத்திற்கு ஒரு பழக்காரன் வந்தான். ஒரு சீப்பு வாங்கி ஒரு பழத்தை அந்த பெண்ணிடம் கொடுத்தேன். பதில் பேசாமல் வாங்கி கொண்டது. சாப்பிடு சாப்பிடு என்று அந்த அம்மாள் சொன்னதும் உரித்து வாயில் போட்டுக்கொண்டது. இந்த பொண்ணு கல்கத்தாவுக்கு போறது. கல்கத்தாவுக்கா? ஆமா, நம்ம பக்கத்து மனுஷா ஒருத்தர் அங்கே பெரிய வேலையில இருக்காராம், அங்கே போறது. ராத்திரி மாயவரத்துல இருந்து அவளுக்கு தெரிஞ்சவா யாரோ போறா, அவளோட சேர்த்து விடணும். நல்ல பொண்ணு, சாதுவா சமத்தா இருக்கு. பிறகு நானே கேட்க ஆரம்பித்து விட்டேன். உன் பேர் என்னம்மா? காமாட்சின்னு பேரு, குஞ்சுன்னு கூப்பிடுவா.
பேஷ் பேஷ், என்ன பெரிய பேஷா போடுறேள் என்று அந்த அம்மாள் சிரித்தாள். இவ எப்படி 2 பேரை சுமக்கிறாள்னா? எனக்கும் சிரிப்பு வந்தது. அதுவும் சரிதான். ஆனா நான் நினைச்சது வேற. எனக்கு காமாட்சின்னு ஒரு தங்கை இருக்கா. இந்த சாயலாத்தான் இருப்பா. நல்ல தெம்பான இடத்திலே தான் கொடுத்தது. ஆனா மாப்பிள்ளை ரொம்ப உபகாரி. யாருக்கோ மேலொப்பம் போட்டார். 20,000க்கு அவன் திடீர்னு வாயை பொளந்துட்டான். அவர் குடும்பம் நொடிஞ்சு போயிடுத்து. ரொம்ப கஷ்டப்பட்டார். இன்னதுதான்னு சொல்லி மாளாத கஷ்டம். இப்பதான் 4-5 வருஷமா அவர் ஒரு வேலை என்ன கிடைச்சி பிடுங்கல் இல்லாம இருக்காரு. அவ கஷ்டம் விடிஞ்சிடுத்து. அவளுக்கு அடுத்தவ இன்னொரு தங்க, குஞ்சுன்னு பேரு. அவளுக்கு கல்யாணம் பண்ண அலையா அலைஞ்சோம். கடைசியில எனக்கு அத்தை பொண்ணு ஒருத்தி. அவளுக்கு குழந்தை இல்லை. சீக்குக்காரி. தன் புருஷனுக்கே அவளை கொடுத்துடணும்னு தலைகீழா நின்னா. அப்படியே பண்ணிட்டாரு எங்க அப்பா. ஆனா கல்யாணமான நாளிலிருந்து அவ பட்ட பாடு நாய் படாது. 10 வருஷம் கழிச்சு ஒரு புள்ளை குழந்தை பிறந்திருக்கு. 3ஆம் வருஷம் அதுக்கு பிற்பாடுதான் அந்த வீட்டிலே அவளும் ஒரு மனுஷன்னு தலை தூக்கி நடமாடிட்டு இருக்கா. 1000 இருக்கட்டுங்க, பெண் இருக்க பெண் கொடுக்கலாமோ? என்ன பண்றது, பிராப்தம். இவ பேரை கேட்ட உடனேயே ஞாபகம் வந்தது. 2 பேரும் ஒரே இடத்துலயே அமைஞ்சிருக்கேன்னு தான் பேஷ் போட்டேன். அந்த பெண் எப்படி இந்த பேச்சை வாங்கி கொண்டது என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. அதே தூங்கும் பார்வையுடன் முகத்தில் ஓர் அசைவு, மாறுதல் இல்லாமல் எல்லாவற்றையும் கேட்டு பார்த்து கொண்டிருந்தது. குழந்தை, உனக்கு அப்பா அம்மா இருக்காளா? இருக்கா. அப்பா என்ன பண்றாரு? 1வது வாத்தியாரு. அக்கா தங்க அண்ணா தம்பி எல்லாம் இருக்காளா? இருக்கா. 4 அக்கா, 2 அண்ணா, ஒரு தம்பி இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு தங்க. அக்காவுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுத்தா? 3 பேருக்கு ஆயிடுத்து. 2வது அக்கா 4 வருஷம் முன்னாடி குறைப்பட்டு போயிட்டா. எங்களோட தான் இருக்கா. அண்ணா என்ன பண்றான்? பெரிய அண்ணா கிளப்பில் வேலை செய்யறான். சின்ன அண்ணா செகண்ட் பாரம் வாசிக்கிறான். நீ வாசிக்கலையா? இல்லை, அண்ணா ஒருத்தன் தான் வாசிக்கிறான். எங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியல அப்பாவுக்கு. அதுக்காக நீ வேலைக்கு போறியாக்கும்? ஆமா, மத்தியான சாப்பாட்டுக்கே எல்லாருக்கும் காண மாட்டேங்கிறது. உனக்கு என்ன வேலை செய்ய தெரியும்? 10 பாத்திரம் தேய்ப்பேன், காப்பி டீ போடுவேன், இட்லி தோசைக்கு அரைப்பேன், குழம்பு ரசம் வைக்க தெரியும், குழந்தைங்கள பார்த்துப்பேன், கோலம் போடுவேன், அடுப்பு மெழுகுவேன், வேஷ்டி புடவை துவைப்பேன். புடவை துவைப்பியா? உனக்கு புடவையை தூக்க முடியுமோ? நன்னா துவைக்க தெரியும். இதெல்லாம் எங்க கத்துண்ட? ராமநாத ஐயர்னு ஒரு ஜட்ஜி இருக்காரு, அவாத்துல தான் கத்துண்டேன். சர்வீஸ் ஆனவளா? அவாத்திலே எத்தனை வருஷம் வேலை பார்த்த? 3 வருஷமா இருக்கேன். 3 வருஷமா? 3 வருஷமா? உனக்கு என்ன வயசாறது? இந்த ஆவணிக்கு 9 முடிஞ்சு 10வது நடக்கிறது. 7 வயசுலயே உனக்கு வேலை கிடைச்சிருது. தேவலை. என்ன சம்பளம் கொடுப்பா? சம்பளம்னு கிடையாது, 2 வேளை சாப்பாடு போடுவா. தீபாவளிக்கு பாவாடை சட்டை ஒரு ஜோடி எடுத்து கொடுப்பா.
இந்த சட்டை யார் வாங்கி கொடுத்தா? அவாதான். கோலம் போட்டு அடுப்பு மெழுகி புடவை துவைச்சி குழந்தைய பார்த்துண்டு தோசைக்கு அரைச்சி எல்லாம் பண்ணினதுக்கு இந்த ஆரணா சீட்டி தான் கிடைச்சதா அவளுக்கு? கிழிசலா பார்த்து பொறுக்கி எடுத்து கொடுத்துருக்கிறாளே. ம், நீ நல்லதா வாங்கி கொடுக்க சொல்லி கேட்கப்படாதோ? ம், ஜட்ஜி வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தேங்கிற உன் உடம்ப பார்த்தா அப்படி தெரியலையே. பஞ்சத்துல அடிபட்டாப்புல கண்ணுங்கண்ணெல்லாம் உள்ளே போய் ஒட்டி உலர்ந்து நாய் பிடுங்கினா போல இருக்கியே. பெரிய மனுஷாலாம் தனி ரகம்னு உங்களுக்கு தெரியாது போல இருக்கே. அவ வத்த குழம்பு, சுட்ட அப்பளம், மிளகு ரசம் இதைத்தான் பாதி நாள் சாப்பிடுவா. ராத்திரி பருப்பு துவையலும் ரசமும் தான் இருக்கும். ஆனா அவ உடம்பு என்னவோ நிகு நிகுன்னு தான் இருக்கும். அது தனி உடம்பு. நம்ம போல அன்னாடங்காய்ச்சிகளுக்கு தான் இதெல்லாம் ஒத்துக்காது. 2 நாளைக்கு இப்படி சாப்பிட்டா வாய் வந்து கண் குழிஞ்சி சோர்ந்து சோர்ந்து வரும் என்று அம்மாள் தன்னையும் என்னோடு சேர்த்து பேசினாள். மரியாதைக்குத்தான் அப்படி சொல்லி இருக்க வேண்டும். உடனே ஏதோ தவறாக பேசிவிட்டவள் போல, நான் என்னென்னவோ பேசிட்டு இருக்கேனே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேள் என்று கேட்டாள். பயப்படாதீங்கோ, நானும் அன்னாடங்காட்சி தான், தாலுக்காவில குமாஸ்தா. தஞ்சாவூர் ஸ்டேஷன் வந்து கொண்டிருந்தது. துண்டை போட்டுட்டு போறேன், கொஞ்சம் இடத்த பார்த்துக்கோங்கோ. சாப்பிட்டுட்டு குழந்தைக்கும் சாப்பாடு பண்ணி அழைச்சிட்டு வந்துடுறேன். இன்னும் சாப்பிடலையா நீங்க? ஏமா நீ என்ன சாப்பிட்ட காலமே? பழையதுங்க. எங்க? ஜட்ஜாத்துல. பார்த்தேலா, பெரிய மனுஷால்னா இப்படின்னா இருக்கணும். ஊருக்கு போற குழந்தைக்கு 3 வருஷம் வீட்டோட கிடந்து உழைச்சிட்டு இருந்த பொண்ணுக்கு கொஞ்சம் நல்ல சாப்பாடா போட்டு அனுப்பிச்சாதான் என்ன? 9:15 மணிக்கு நான் புறப்படும் போது கொண்டு விட்டா அதுக்குள்ளே சமையல் பண்ண முடியாதா என்ன? நல்ல குளிர்ந்த மனசு. பழையது சாப்பிட்ற ஆசாரம் அத்து போயிட போறதுன்னு கவலைப்பட்டுண்டு போட்டா போல் இருக்கு. ஏன் குழந்தை, அவ ஆத்துல யாராவது பழையது சாப்பிடுவாளோ? நான் தான் சாப்பிடுவேன். ம், சரி. இப்ப பசிக்கிறதோ உனக்கு? இல்லை. ஏதாவது சாப்பிடுமா? சரி மாமி. நீங்க ஒரு பொட்டலம் சாம்பார் சாதமும் ஒரு தயிர் சாதமும் வாங்கிட்டு வாங்களேன். நானே அழைச்சிட்டு போயிட்டு வாங்கிட்டு வரேன். ரொம்ப நல்லதா போச்சு. இந்தாங்கோ. என்னத்துக்கு காசு? நான் கொடுக்கறேன் என்றேன். வாண்டாம்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? நானும் அவளை அழைச்சிட்டு வரேன். தர்ம சங்கடமாக இருந்தது. வாங்கி கொண்டேன். பையனை எழுப்பினேன். அவசரமாக கூட்டத்தில் புகுந்து இரண்டையும் இழுத்து சென்றேன். இது யாருப்பா? இந்த பொண்ணு மாயவரம் போயிட்டு கல்கத்தாவுக்கு போறா. உன்னோட இவளும் சாப்பிட்றதுக்கு வரா. இரண்டு அனாதைகளும் சாப்பிடும்போது எனக்கு இனம் தெரியாத இரக்கம் பிறந்தது. தாயை விட்டு பிரிந்த அனாதைகள். ஆனால் எவ்வளவு வித்தியாசம்! ஓர் அனாதை இன்னும் 2 மணி நேரத்தில் தாயின் மடியில் துள்ளப் போகிறது. இன்னொன்று தாயிடமிருந்து தூர தூர போய்கொண்டே இருக்கப் போகிறது. அப்பா அப்பா என்று பையன் வீறிட்டான். மிளகாய் தண்ணிய குடி. ம்.
அந்த பெண் உடனே எழுந்து போய் கவுண்டரிலிருந்து கை நிறைய சர்க்கரையை அள்ளி அவனிடம் கொடுத்தது. சற்று கழித்து, அம்பி தயிர் சாதம் கட்டி கட்டியாக இருக்கு, இரு பிசைந்து தரேன், அப்புறம் சாப்பிடலாம் என்று சாப்பிடுவதை விட்டு கையை அலம்பி வந்து ரயில்வே சாதத்தை நசுக்கி பிசைந்து பக்குவப்படுத்தி கொடுத்தது. அவள் பிசைவதை பார்த்து பையன் என் பக்கம் திரும்பி புன்சிரிப்பு சிரித்தான். ஏண்டா சிரிக்கிற? அவ பிசைஞ்சு கொடுக்கறாப்பா. அதற்கு மேல் அவனுக்கு சொல்ல தெரியவில்லை. அவனுக்கு கையலம்பி வாய் துடைத்து விட்டதும் அவள்தான். இந்தா ஜலம் குடி என்று அவனுக்கு தண்ணீர் கொடுத்தாள். வாண்டாம், ஜலம் குடிக்காட்டா ஜீரணமாகாது, இதை குடிச்சிடு என்றாள். பாடாகப்படுத்துகிறவன் பதில் பேசாமல் வாங்கி குடித்து விட்டான். ஏதோ வருஷ கணக்கில் பழகிவிட்டது போல. அவனை கையை பிடித்து ஜாக்கிரதையாக அழைத்து கொண்டு வந்தது அந்த பெண். அவனும் அவள் இழுத்த இடுப்புக்கெல்லாம் வந்து கொண்டிருந்தான். கல்கத்தாவுக்கு போறேங்கிறியே, அவளை தெரியுமோ? தெரியாதோ மாமா, பெரிய வேலையிலே இருக்காராம் அவர். 3000 ரூபாய் சம்பளமாம். குழந்தைய வச்சிருக்கணுமாம், அதுக்குத்தான் என்ன கூப்பிட்டு இருக்கா. எந்த குழந்தையையோ பார்த்து கொள்ள எங்கிருந்தோ ஒரு குழந்தை போகிறது. கண் காணாத தேசத்திற்கு ஒரு தாய் அந்த குழந்தையை அனுப்புகிறாள். அதுவும் ஒரு பாவாடையை சுருட்டி கொண்டு கிளம்பிவிட்டது. ரொம்ப சமத்துமா இந்த குழந்தை என்றேன் அம்மாளிடம். நாதி இல்லாட்டா சமத்து தானா வந்துடுறது, ஒட்டி ஒட்டின்று பழகிறது அது. கல்கத்தாவுக்கு போகாட்டா நானே இதை வச்சுட்டு இருப்பேன் பாருங்களேன். பசிக்கிறது கிசிக்கிறதுன்னு நாமா கேட்கிற வரையில வாயை திறக்காதோ என்னமோ. பகவானுக்குத்தான் பகவான் தான் காப்பாத்தணும். பையன் ஆரஞ்சை மறுபடியும் கையில் எடுத்து வைத்து கொண்டான். ஏண்டா குழந்தை உரிச்சி தரட்டுமாடா என்றாள் அம்மாள். வாண்டா, ஊர்ல போய் அம்மாவை உரிச்சு கொடுக்க சொல்ல போறேன். நானும் அம்மா தாண்டா. பையன் சிரித்து மழுப்பி விட்டான். ஒரு நிமிஷம் ஆயிற்று. உனக்கு என்ன வயசு என்று திடீரென்று பையன் குஞ்சுவை பார்த்து ஒரு கேள்வி போட்டான். 10 என்றாள். 10 வயசா? அப்பனா நீ வந்து 5வது படிக்கிறியா என்று விரலை எண்ணிக்கொண்டே கேட்டான். இல்ல. ஏண்டா 10 வயசுன்னா 5வது படிக்கணுமா? ஆமாப்பா, எனக்கு 6 வயசு, 1வது படிக்கிறேன். 6 7 8 9 10. அவ அப்ப 5வது தானே? அவ படிக்கலடா. நீ படிக்கல? ம். வீட்லயே வாசிக்கிறியா? ம். அவ கல்கத்தாவுக்கு போறாடா, அதான் படிக்கல. அங்க எதுக்கு போறாளாம்? வேலை பார்க்க போறா. போப்பா. ஏண்டி நீ வேலை பார்க்க போறியா? பையன் கேட்டான். ஆமாம் என்றாள். பையன் அவளையே சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு நம்பிக்கை வரவில்லை. மீண்டும் கேட்டான், உனக்கு சைக்கிள் விட தெரியுமா? அந்த பெண் வாய்விட்டு சிரித்தது. முதல் முதலில் அது சிரித்ததே அப்போதுதான். எனக்கு எப்படி சைக்கிள் விட தெரியும்? தெரியாது என்றாள். அப்படின்னா எப்படி வேலைக்கு போவியா? நடந்து போவேன்.
மறுபடியும் அவளை பார்த்து யோசித்துக் கொண்டிருந்தான் பையன். அவன் அப்பா சைக்கிளில் வேலைக்கு போகும்போது அவள் மட்டும் எப்படி நடந்து போக முடியும் என்று அவனுக்கு புரியவில்லை. இரண்டு குழந்தைகளும் வயல்வெளிகளை பார்த்து கொண்டு வண்டியில் வேகத்தை ரசித்துக் கொண்டிருந்தன. இந்த பொண்ணு யாரை நம்பி இப்படி போறது, போகிற இடம் எப்படி இருக்கோ என்று கேட்டேன். இந்த ஜட்ஜுக்கு ஒன்று விட்ட மச்சானா அவர் 3000 ரூபாய் சம்பளம் வாங்குறாராம் ஏதோ கம்பெனியில. நம்ம பக்கத்து குழந்தைன்னு விசுவாசமா தான் இருப்பா. என்னதான் இருக்கட்டுமே, நல்ல சாப்பாடு துணிமணி எல்லாம் கொடுக்கட்டும். எத்தனை பண்ணினாலும் அது பிரத்தியார் வீட்டு குழந்தை, வேலைக்கு வந்திருக்கிற குழந்தைங்கிற நினைவு போயிடுமா அவளுக்கு? இதுதான் அவளை தாயார் தோப்பனார்னு நினைச்சுக்க முடியுமோ? ஆனா இது ஒட்டி ஒட்டிண்டு வித்தியாசம் இல்லாம பழகிறத பார்த்தா எங்கேயும் சமாளிச்சிடும் போலதான் இருக்கு. இருந்தாலும் பெத்தவா கிட்ட இருக்கிற மாதிரி இருக்க முடியுமா சுவாமி? நீங்களே சொல்லுங்க. எனக்கு வயிற்றை கலக்கியது. நானே முகம் தெரியாத உற்றார் உறவினர் இல்லாத புது ஊருக்கு போவது போல ஒரு சூனியமும் பயமும் என்னை பற்றி கொண்டன. கடவுள் இதையும் தான் காப்பாத்த போறான். இல்லாவிட்டால் மனிதர்களை நம்பியா பெத்தவர்கள் இதை விட்டு விட்டிருக்கிறார்கள் என்றேன். கடவுள் தான் காப்பாத்தணும், வேற என்ன சொல்ல தெரியும் நமக்கு? சுத்தி சுத்தி அதுக்குத்தான் வந்துடுறோம். ஆனா இப்படி அனுப்பும்படியான நிலைக்கு ஒரு குடும்பம் வந்துடுதே, அது எப்படி ஏற்பட்டதுன்னு யார் யோசிக்கிறா? அதுக்கு என்ன பரிகாரம் தேடுறது? அந்த வாத்தியாரோட குழந்தைகளுக்கெல்லாம் தலைக்கு இத்தனைன்னு பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறவன் படி போட்டிருந்தான்னா இப்படி கண்காணாத தேசத்துக்கு இது போகுமா? அப்புறம் ஜட்ஜி வீட்டு குழந்தைகளை யாரு பார்த்துப்பா? அதுவும் சரிதான். வீட்டுக்கு வீடு வாசப்படி, கொடுக்கிறவனும் வாத்தியார் மாதிரி ஆண்டியோ என்னமோ என்றேன். ஒன்றும் புரியவில்லை. குழந்தையை பார்த்து எல்லார் நெஞ்சமும் இலகியது. பக்கத்தில் தஞ்சாவூர் ஐயம்பேட்டை என்று நடுவில் ஏறி உட்கார்ந்து கொண்டவர்களுக்கு அரைகுறையாக கேட்டாலும் நெஞ்சு இலகிற்று. அம்மாள் உட்கார்ந்திருந்த பலகையில் கோடியில் உட்கார்ந்திருந்தவர் ராவ்ஜி மாதிரி இருந்தது. உதட்டை கடித்து ஜன்னலுக்கு வெளியே தலையை திருப்பிக் கொண்டார். நெஞ்சை குமுறி வந்த வேதனையை அடக்கி கொண்டு தைரியசாலியாக அவர் பட்டப்பாடு நன்றாக தெரிந்தது. கும்பகோணம் வந்துவிட்டது. போயிட்டு வரேம்மா, குழந்தை போயிட்டு வரட்டுமா என்று ஒரு ரூபாயை அதன் கையில் வைத்தேன். நீங்க எதுக்காக கொடுக்கிறேள் என்று அம்மா தடுத்தாள். எனக்கும் பாத்தியம் உண்டு, நீங்களும் அழைச்சிட்டு தானே போறேள். இது வாத்தியார் குழந்தை தானே, உங்க குழந்தை இல்லையே. நீங்க கொண்டாடுற பாத்தியம் எனக்கும் உண்டுமா? நான் என்ன செய்யறது? எனக்கு கொடுக்கணும் போல இருக்கு. எனக்கு இதுக்கு மேல வக்கில்லை என்றேன். ம் என்று இரட்டை நாடி சரீரத்தில் ஒரு பெருமூச்சு வந்தது. வாங்கி கொடியம்மா, உங்களுக்கு ஒரு குறைவும் வராது சுவாமி என்றாள் அம்மாள். எப்பா இதை கொடுத்துட்டு வரேன்பா என்று என் பையன் ஆரஞ்சை காண்பித்தான்.
கொடேண்டா, கேட்பானேன்? வாண்டாண்டா கண்ணு, குழந்தை பாவம், அம்மா உரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. எப்பா வாங்கிக்க சொல்லுப்பா என்று பையன் சினுங்கினான். வாங்கிக்கோமா என்றேன். பெண் வாங்கி கொண்டது. சுவாமி, நல்ல உத்தமமான பிள்ளைய பெற்றிருக்கேள், வாடா கண்ணு, எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துண்டு போ என்று அம்மாள் அழைத்தாள். பையன் கொடுத்து விட்டு ஓடி வந்தான். என் மெய் சிலிர்த்தது. முகத்தை கூடிய வரையில் யாரும் பார்க்காமல் அப்பால் திருப்பிக் கொண்டு கீழே இறங்கி அவனை தூக்கி கொண்டு நடந்தேன். அவனுக்கு நடக்கவா தெரியாது? எனக்கு என்னவோ வாரி அணைத்து கொள்ள வேண்டும் என்று உடம்பு பறந்தது. தூக்கி எடுத்து தழுவிக்கொண்டே போனேன். உள்ளம் பொங்கி வழிந்தது. அன்பையே சச்சிதானந்தத்தையே கட்டி தழுவுகிற ஆனந்தம் அது. இதோட இந்த கதையை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில ஒரு கஷ்டமான குடும்பத்திலிருந்து பிறந்த ஒரு குழந்தை, அது வீட்டினோட கஷ்டத்தை தாங்க முடியாமல் அவங்க பெற்றோர் வந்து இந்த மாதிரி வேலைக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அந்த மனநிலை எப்படி இருக்குன்ட்டு நம்மளால் கதையை வாசிக்கும் போதே புரிஞ்சிக்க முடியுது. ஒவ்வொரு குழந்தையும் அவங்களுக்கு எவ்வளோ பெருசுன்ட்டு நமக்கு தெரிய தான் செய்யும். இருந்தாலும் வீட்டு கஷ்டத்துக்காக ஒரு குழந்தை போகும்போது அதோட கஷ்டம் வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.